நூலை நாங்கள் தொகுத்த போது இந்த நூலின் வழியாகவும் நாங்கள் வந்து அதில் இடம்பெற்ற சிறுகதை வழியாகவும் பாலமுருகனை நாம் ரொம்ப அறிவோம். நான் வந்து இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போது நாமவே ஒரு கணக்கு பண்ணோம், இவங்க இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க அப்படின்னு. முதல் முறையாக வந்து பாலமுருகனை சந்திக்கும் போது ஒரு சின்ன அதிர்ச்சி கொடுத்தாரு. எப்பவுமே என்னை விட கொஞ்சம் வயசு கம்மியானவங்களை பார்க்கும்போது எனக்கு வரக்கூடாது இயற்கையான ஒரு பொறாமை வரும். நான் வந்தாலும் அவர் வந்து ஒரு நல்ல சகோதரத்தை வந்து காட்டியவர். அந்த புத்தகம் வந்து இன்றைக்கு வந்து வெளியிடப்பட இருக்கிறது. இது யார் வெளியிடலாம் அப்படிங்கிற வரும்போது எனக்கு கிடைத்த ஒரு அருமையான பொக்கிஷம் உலக அரங்கம் வந்து அருமை சகோதரர் கௌசர் அவர்கள். நாங்கள் சமீபத்தில் வந்து பிராங்க்ஃபர்ட்டில் வந்து மிக சில நாட்கள் நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு, பல விஷயங்களை பேசியிருக்கின்றோம். இன்றைக்கு அயல்நாட்டு பன்னாட்டு புத்தக காட்சிக்காக வந்து அரசு அழைப்பு பெற்று வந்திருக்கிறார்கள் அவர்கள். அவர்கள் வந்து இன்றைக்கு மாலை வந்தது நமக்கு மிக சிறப்பு. நண்பர் ராசி அழகப்பன், மற்றொரு பேர் எனக்கு தெரியல, தவறாக வேண்டாம், வெற்றி செல்வன் சார், தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலிருந்து, அப்புறம் மனோன்மணியன், அப்புறம் வேடியப்பன் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்க்கையே எதிர் வீட்டில் இருக்கிறவங்க எப்பவுமே இந்த கை ஒரு நெய்பர் அப்படின்னு சொல்றது போல உன்னுடைய அருகாமையில் இருப்பவர்களை காதலிக்கணும் என்று சொல்றது போல. ஆனாலும் நான் வந்து அதுக்கு முன்னாலே அவர் எங்க இருந்த போதுமே நாங்கள் மூணு பழகினவர். அவர் வந்திருக்க அவருக்கும் வாழ்த்து சொல்லி இந்த புத்தகத்தை வந்து கௌசர் அவர்கள் வந்து வெளியிட கேட்டுக்கொள்கின்றேன். முதல் பிரதியை வந்து திரு எல்லாருமே கிடைக்கும். வெற்றி செல்வன்,
கொடுங்க அப்படியே எல்லாமே எல்லாமே ஆகத்தில் கொடுங்க. வாங்கி
வேடியப்பன், காசி அழகப்பன். நான் கை கொஞ்சம் நடுங்குது.
எடுங்க எடுங்க டக்குனு.
இன்னும் சற்று நேரத்தில் 47வது சென்னை புத்தக காட்சியில் மாலை நிகழ்வு துவங்க உள்ளது.
முதல் போட்டோ கடைசி போட்டோன்னு வாங்கிட்டாங்க. அவங்க வெயிட் பண்ணிட்டாங்க.
இந்நிகழ்வில்
எடு எடு ஒரு போட்டோ.
நானும் நீங்கள் முடியும் நான் வந்து ஃபோட்டோ பார்க்குறேன்.
புத்தகம் எனும் சிறகு எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் பர்வீன் சுல்தானா அவர்கள்.
நான் ஃபோட்டோ பேசணும் சொன்னாங்க.
அவரை தொடர்ந்து வெற்றி
ஃபோட்டோ எடுக்கும்போது சொல்லுங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
படிக்கட்டுகள் எனும் தலைப்பில்
வெயிட்டிங்.
ஃபோட்டோ எடுக்கும்போது மட்டும் கூப்பிடுங்க.
ஆ சார்,
அண்ணன்
புது எழுத்து ஆசிரியர்.
மகத்துவம் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் டாக்டர் ராஜசுந்தரம் அவர்கள்.
அண்ணன் கௌசர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறார்.
இந்நிகழ்விற்கு வரவேற்புரை திரு வி. அருணாச்சலம் அவர்கள், செயற்குழு உறுப்பினர், காசி தமிழ் பதிப்பகம்.
நல்லா இருக்கு. ஏங்க
இந்நிகழ்வில் நன்றியுரை
அதான் நம்முடைய அடையாளமே. அதான்
அது உள்ள புத்தகங்கள் தான் இருக்கு.
நம்ம அடையாளம் அது.
இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலமுருகனுடைய முதல் நாவலை நான் தான் வெளியிட்டேன்.
அப்படியா ஐயா?
ஆமா, சிறுவர் நாவல்.
ஆஹா. அண்ணன் பௌசர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஐயா பேராசிரியர் ஐயா
சந்திரா பர்னிச்சர்ஸ் ஜோதி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக புத்தக காட்சி அலுவலகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை புத்தக ஒருங்கிணைப்பாளர் வாங்க.
சந்திரா பர்னிச்சர்ஸ் ஜோதி எங்கிருந்தாலும் உடனடியாக புத்தக காட்சி அலுவலகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராய்சி.
அதுல ஒரு இது இருக்கு.
இன்னும் ரெண்டு வார்த்தை பேசுங்க. வாழ்த்து.
வணக்கம். நண்பர் கே பாலமுருகன் அவர்கள்
ஷோபி.
ஒரு இளம் தலைமுறையைச் சேர்ந்த ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் கூட நீண்ட காலமாக எழுதி வருபவர். சிறுகதை, சிறுவர் இலக்கியம். இப்பொழுது இங்கு இந்த அரங்கில் தலைவர் ஒளிவண்ணன் அவர்கள் சொன்னது போல் அவர் புதிய தளங்களுக்கு தனது எழுத்தை வளர்த்து மிக முக்கியமான சிறுவர் அறிவியல் புனைகதையை அவர் எழுதியிருக்கின்றார். அந்த நூலை இங்கு வெளியிடுவதில் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இளம் தலைமுறைக்கான அறிவை கதைகளின் ஊடாக தமிழில், அதுவும் தமிழில் கொண்டு வருகின்ற அவருடைய பணி மிக சிறப்பானது. உலகத்தில் தென்னாசியாவில், மலேசியாவில் தமிழ் வளர்க்கின்ற, தமிழை பேணுகின்ற, தமிழை தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்கின்ற பணியில் இருப்பவர்கள் வெறும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, எழுத்தாளர்கள் அதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள். பாலமுருகன் அவர்கள் போன்ற இளம் தலைமுறைகள் இந்த விடயங்களில் மிக ஆர்வம் கொண்டவர்கள்.
துரை, 2 நிமிஷம் உட்காருங்க.
பல்வேறு இலங்கை என்றாலும் சரி, மலேசியா என்றாலும் சரி, தமிழகத்திற்கு வெளியில் இருக்கின்ற சூழலில் ஒரு பழந்தமிழ் இலக்கியம் அல்லது நவீன இலக்கியத்திற்கு வெளியில் இருக்கின்ற ஒரு பிரிவினர் இருக்கின்றார்கள். ஆனால் பாலமுருகன் போன்றவர்கள் ஒரு நவீன தமிழ் எழுத்து முறைமையின் ஊடாக இந்த உலக பரப்பில் இருக்கின்ற தமிழ் ஆளுமைகள், தமிழில் மிக முக்கியமான எழுத்தாளர்களின் உறவு, அவர்களை வாசிப்பது மட்டுமல்ல, அவருடைய படைப்புகள் மிக அதிகமாக உலகத்தில் தமிழில் வாசிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு எழுத்தாளர்களுடைய போட்டிகளில் அவருடைய எழுத்துக்கள் அதிக கவனம் பெற்றிருக்கின்றது.
இந்த வாரம் போயிடு.
அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறந்த படைப்பாளி ஆவார். அவருடைய பன்முக ஆளுமையும் பன்முக தளத்திலான அவருடைய உழைப்பும் அவருடைய பங்களிப்பும் எதிர்காலத்தில் மேலும் பல்தளங்களில் வியாபித்து முன்னேறி செல்ல வேண்டும் என இந்த அரங்கில் நண்பர் ஒளிவண்ணன் சார் சார்பில் நாங்கள் எல்லோரும் அவரை வாழ்த்துகின்றோம்.
நான் பேசணுமா?
ரெடி, சொல்லுங்கண்ணா. சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. நண்பர் பாலமுருகன் மலேசியாவினுடைய எழுச்சிமிகு புதிய நவீன எழுத்தாளர்களுடைய அடையாளமாக என்று கருதப்படுகிறார். இது நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை. 2009ஆம் ஆண்டு கெடா மாநிலத்தில் நான் சென்று அவரை சந்தித்து பல தமிழ் பள்ளிகள் நான் பேசுகிற போது இவருடைய செயல்பாடு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத ஒரு நன்னெறி எழுத்தாளர் என்றால் பாலமுருகன் தான். கிட்டத்தட்ட 19 ஆண்டு காலம் எழுதியிருக்கிறார்.
வீட்டில் தான் இவர் தேடுவாங்க, ஏன்னா வெளியில தான் எல்லாத்தையும் இருப்பார். நான் பார்த்த எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப அன்பாக பழகக்கூடியவர்.
ஆனா அப்படியே ஒரு நிமிஷம் வந்துட்டு வந்துருங்க.
எழுத்தாளன் ஒருவன் வந்து சிரித்து பேச முடியுமா என்று தமிழ்நாட்டில் இருந்து ஆச்சரியமாக இருக்கும்.
மின்னல் மாதிரி வந்து.
ஆனால் பாலமுருகன் மலேசியாவில் எழுத்து, மாணவர்கள், தமிழ் இந்த மூன்றையும் கட்டி காத்து அந்த புன்னகையோடு தன்னுடைய பயணத்தை தொடங்கி வைக்கிறார். கிட்டத்தட்ட இந்த நூல் 6000 பிரதிகளுக்கு மேலே தாண்டி விட்டது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இதெல்லாம் வந்து கின்னஸ் ரெக்கார்டு இதெல்லாம் கிடையவே கிடையாது. அசோகமித்திரனுடைய ஒரு நூல் வந்து 10 ஆண்டுகளாக 300 புத்தகம் கூட விற்காத நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த புகழ் இருந்தால் மட்டும்தான் விற்கும் என்ற காலகட்டத்தில் உண்மையான அறிவுசார் உலகத்தின் திறமையோடு உலா வருகிற மலேசிய எழுத்தாளர் பாலமுருகன் தமிழகத்தில் இன்று பரிச்சயமாக இருக்கிறார். இவருடைய வருகையும் இவருடைய எழுத்துக்களும் தமிழ் பாடநூலில் சேர்த்தது போல் இன்று ஒவ்வொருடைய தமிழர் இல்லங்களிலும் இவருடைய புனைவும் இவருடைய எழுத்தும் மொழியும் சென்றடைய வேண்டும் என்று நான் தமிழக எழுத்தாளர்கள் சார்பாக நான் உங்களை வாழ்த்தி மகிழ்ந்து வணங்குகிறேன்.
நான் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர், அயல்நாட்டு தமிழ் கல்வித்துறையிலிருந்து வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். இந்த நிகழ்வில் அருமையான ஒரு நூலை வெளியிடுகிற போது பெற்றுக்கொள்கிற நல்வாய்ப்புக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஒளிவண்ணன் அவர்கள் பன்னாட்டு புத்தக கண்காட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்ச்சூழலில் நடக்கிற ஆண்டுதோறும் நடக்கிற இந்த புத்தக கண்காட்சியாக இருந்தாலும் சரி, சிறப்பான முறையில் தொடர்ந்து அவருடைய தொண்டு பணிகள் குறிப்பிடத்தக்கவை. அவருடைய இந்த புத்தக கண்காட்சி அரங்கிலிருந்து இந்த நூல் வெளியிடப்படுகிறது. நாங்கள் ஒரே சிந்தனை பள்ளியை உடையவர்கள். அவருடைய தந்தையார் பெயரில் இருக்கிற அறக்கட்டளையில் எத்திராஜ் கல்லூரியில் கடந்த முறை பேசிய அனுபவம் எனக்கு பசுமையாக இருக்கிறது. இங்கு வந்திருக்கிறேன். நம்முடைய பாலமுருகன் அவர்கள் மலேசிய நவீன தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்சிய, புதிய வெளிச்சம் பாய்ச்சிய ஒரு எழுத்தாளர் என்று நான் என்னுடைய மலேசிய இலக்கிய வாசிப்பின் அனுபவத்திலிருந்து பார்க்கிறேன். நான் மலேசியாவுக்கு ஒரு 7 முறை கள ஆய்வுக்காகவும் பல்வேறு நிகழ்வுகளுக்காகவும் போயிருக்கிறேன். முதல் முறையாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு போன போது அவர்களுடைய வாசகர்களுடைய கேள்வியாக, இப்போது தமிழ் நவீன இலக்கியம் என்றால் ஒரு எழுத்தாளர் மட்டுமல்லாது அவர் ஒரு கலை மலேசியாவில் இருக்கிற மாகாணங்களின் ஊடாக பயணித்து தொடர்ந்து கதை சொல்லி நிகழ்வுகளை அரங்கேற்றி மாணவர்களை எழுத வைக்கிற ஒரு கலை செயல்பாட்டாளராகவும் இருக்கிறார் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. அவருடைய எழுத்து சொல்லல் முறை, வே ஆஃப் டெல்லிங் ரொம்ப வித்தியாசமானது, நவீனமானது. அதே சமயம் மூளையை தலையிலிருந்து கிள்ளி எடுத்ததை போல இருந்தால்தான் அது நவீனம் என்ற புரிதலுக்கும் அப்பாற்பட்டு புரிதலை நோக்கிய நகர்த்துதலை கொண்டது. அந்த வகையில் மிக குறிப்பிடத்தக்க ஒரு இளம் எழுத்தாளராக, வளர்ந்து வரக்கூடிய எழுத்தாளராக, ஒரு நல்ல நண்பராக எங்களுக்கு தொடர்ந்து வாய்த்திருக்கிற பாலமுருகன் அவர்களை இந்த நிகழ்வின் வாயிலாக வாழ்த்துகிறேன். இந்த நூலை கௌசர் அவர்கள் மூன்றாவது மனிதன் என்கிற புகழ்பெற்ற இதழை நடத்தி எங்களுக்கு பரிச்சயமான அருமைக்குரிய எங்களுடைய முன்னோடி வெளியிட்டிருக்கிறார். அங்கே நம்முடைய ராசி அழகப்பன் போன்ற முன்னோடி இயக்குநர்கள், ஒருங்கிணைப்பாளர் பெருமக்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொது எழுத்து மனோன்மணி இங்கே இருக்கிறார். இவர்கள் மத்தியில் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் பரிமாறி விடைபெறுகிறேன்.
சார் ஐயா வந்திருக்காங்க, இந்திரன் ஐயா வந்திருக்காங்க. உங்க புக்கை அவரா வெளியிட்டாரு இப்ப.
மனோன்மணி சார்.
இந்திரன் ஐயா வந்திருக்காங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு நிமிஷம் பேசுறாரு.
வாங்க, உங்களை நான் வந்து கூப்பிடணுன்றது வந்துட்டீங்க.
பேசுங்க பேசுங்க,
நான் சொன்னேன்.
நீங்க பேசுங்க, நான் போட்டோ
ஒரே ஒரே
ஐயா தாராளமா ஐயா. இந்த தடவை
சரி பேசலாங்களா? பேசலாமா?
ஐயா
இல்ல கேக்குறது இல்ல.
சார்
புது எழுத்து சிறுபத்திரிகை வெளியிட்ட மிக முக்கியமான நூல்களில் ரியாஸ் குரானாவினுடைய கவிதை தொகுப்பு. 2012 வந்த அவருடைய முதல் கவிதை தொகுப்பு நாவல் ஒன்றின் மூன்றாம் பதிப்பு. அந்த கவிதை தொகுப்பு தமிழ் மிக முக்கியமான தொகுப்பு. நாவல் ஒன்றின் மூன்றாம் பதிப்பு, தலைப்பே அதுதான். அதுக்கு முன்னரே யாருன்னா பாலமுருகன் தான். ஆனா பாலமுருகனை நான் பார்த்ததில்லை. ஆனா சரியா 11 வருடம் கழித்து அவருடைய ஒரு சிறுவர் மர்ம நாவலை புதிய எழுத்தில் வெளியிட்டார். அது என்னன்னா விற்பனைக்கே தரல, எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ள அரசு நடுநிலை தொடக்க பள்ளிகளுக்கு இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டன. ஏறக்குறைய 500 பிரதிகள் 62 பள்ளிகளுக்கு கொடுக்கப்பட்டன. அதில் குழந்தைகள் படித்து அதை பற்றிய விமர்சனங்கள்லாம் செய்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் மலேசியாவுக்கு போயிருந்தப்போ அங்க இருந்து அகழ்வாய்வு தலங்கள் எல்லாம் பார்க்கறதுக்காக மிக அருமையான ஏற்பாடு செய்திருந்தாங்க. ஏறக்குறைய 2800 வருடங்களுக்கு முந்தைய இதை ஒரு பட்டு வழிப்பாதை சில்க் ரூட்ல இருக்கிற இது 2800 வருடங்களுக்கு முன்னாடி ஏறக்குறைய 570 அகழ்வாய்வு தலங்கள் இருக்கு. அதாவது நாம ஒரு கீழடி சொல்றோம், அது மாதிரி 570 கீழடி ஒரே இடத்துல இருக்கு. அந்த படகுத்துறைகள் மட்டும் 142 படகுத்துறைகள் இருக்கு. 142 படகுத்துறைகள் இருக்கு அப்படின்னா அது முதலாம் நூற்றாண்டுல இருந்து அதுக்கு முந்தைய 800 வருடங்களுக்கு முந்தைய, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால 800 வருடங்களுக்கு முந்தைய அப்படின்னா எத்தனை படகுகள் வந்து போயிருக்கு, எவ்வளவு பெரிய வியாபார மையமாக அந்த இடம் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில இருந்து போறவங்க எல்லாம் மலேசியாவையோ அல்லது கம்போடியா, வியட்நாம், ஜாவா இது எல்லாரையும் எதை வச்சு அடையாளப்படுத்துறாங்கன்னா ராஜேந்திர சோழன் தான். ஏன்னா ராஜேந்திர சோழனுக்கும் ஏறக்குறைய 1500 வருடங்களுக்கு முன்பே தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இன்றைக்கு வந்து மலேசியாவுடைய அரசாங்கம் இஸ்லாமிய சார்புடையதா இருக்கிறதுனால இந்த அகழ்வாய்வு தலங்களுக்கும், அதாவது அந்த காலத்திலே ஜெருசலம் உள்ளிட்ட இப்போதைய இஸ்லாமிய நாடுகளுடன் தொடர்புபடுத்தி எழுதுவதாக ஒரு கவலைக்குரிய இது இருக்கு. ஆனால் தொல்லியல் அறிஞர்கள் அப்படி இல்லை, அவங்க பாரபட்சமற்றவர்களாக தான் இருக்காங்க. எனக்கு மலேசியா போனதுனால தான் இதெல்லாம் தெரிய வந்தது. அதே மாதிரி பேராசிரியர் வெற்றிச்செல்வன் சொன்னது போல, அப்புறமா வாசி அழகப்பன் இயக்குனர் சொன்னது போல, அங்குள்ள தமிழ் பள்ளிகளுக்கு ஏறக்குறைய 526 தமிழ் பள்ளிகள் அரசாங்க பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிகளுடைய பள்ளிகளெல்லாம் நான் போய் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து ஒரு நடுநிலை பள்ளி ஆசிரியர். நம்முடைய நடுநிலை பள்ளியில ஏறக்குறைய 1லிருந்து 8 வரைக்கும் 3 வகுப்பறைகள் தான். ஆனால் கோல்ஃப் கிரவுண்ட் இருக்கிற பள்ளியெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கு, அரசாங்க பள்ளிகள்லாம். அவ்வளோ செழுமையான இடத்துல இருந்து மிக பிரமாதமான பணியை செய்து வருகின்ற தோழர் பாலமுருகன் அவர்களுடைய நூல் வெளியீட்டில் பங்கேற்றது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த வாய்ப்பை நன்றி, வணக்கம். இன்விடேஷன் போட்டிருக்கு.
Hi, good evening to everyone. இன்னைக்கு நான் வந்து என்ன புக் பத்தி சொல்ல போறேன்னா, ஓநாய் வேட்டையும் மூன்று சிறுவர்களும் அப்படின்னு ஒரு புக் தான். இதுல வந்து 3 பேர் வந்து மெயின் கேரக்டர்ஸ். யாருன்னா வந்து குமரன், சிவா, அகிலா. அவங்க 3 பேருமே வந்து ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு அங்க இருந்து ஒரு பில்டிங்குள்ள போறாங்க. அந்த பில்டிங்குள்ள வந்து என்ன இருக்கு அப்படின்லாம் வந்து இந்த கடையில வந்து இந்த புக்ல வந்து இருக்கு. இதுல வந்து எனக்கு பிடிச்ச என்னன்னா வந்து ரயில் வண்டியில வந்து அவங்க போவாங்க. அது வந்து ரொம்ப வந்து பயமா இருக்கும். உள்ள போயிட்டு அங்க போயிட்டு வந்து பார்த்தா ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கும் அந்த பங்களால. அதுல வந்து 5 பேர் வந்து காணாம போயிட்டாங்க, 5 சிறுவர்கள் வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அது வந்து எப்படி அவங்க வந்து எப்படி காணாம போனாங்க, அவங்க எப்படி வந்து காணாம போனாங்க. அது மட்டும் இல்லாம வந்து ரொம்ப த்ரில்லராகவும் சூப்பராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அங்க வந்து நிறைய வந்து பிளட் ஸ்மெல்ஸ்லாம் இருக்கும்போது அவங்க 3 பேரும் ரொம்ப வந்து பயந்து பயந்து போவாங்க.
கட்டம்
இருந்தாலும் வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்தெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி குமரன் தான் வந்து அவங்க எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போவாங்க. Thank you.
பிரமாதமா.
நைஸ்.
A class. எத்தனை தடவை படிச்ச? ஒரே ஒரு தடவை. பரவாயில்லையே.
தெரியல, எதை பற்றி
புக்கு கொடுங்க, புக்கு காட்டு, டைட்டில் காட்டு.
சிறார் இலக்கியம் அவங்க எழுதினது ஓநாய் வேட்டையும் மூன்று. தொடர்ந்து சிறார் இலக்கியம் மலேசியாவில் இவங்க தான் முதல் டைம்.
சார். ஓநாய் வேட்டையும் மூன்று சிறுவர்களும் கே. பாலமுருகன் எழுதினது. பாலமுருகனை வந்து எங்களுக்கு எழுத்தின் வாயிலாக பரிச்சயப்பட்டவர். அதனால் அவருடைய பாஸ்போர்ட் எங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அவருடைய எழுத்து தான் அவருடைய பாஸ்போர்ட்டு. ஆனால் அவர் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு அவர் எழுந்த எழுத்து திரும்பி நான் வந்து தொட்டு உணர்ந்து அவருக்கு பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஊரில் வந்து சிற்பங்கள் ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்த சிற்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுங்கெல்லாம் செய்த ஓவியர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்க நெட்டையா குட்டையா ஒன்றுமே தெரியல. அனாவனிட்டி எல்லாமே பெரிய மாபெரும் சிற்பங்களை செய்தவங்க பேரே தெரியாது. அது மாதிரி எங்களுக்கு இருந்த சிற்பத்தை தெரியும், படைப்பை தெரியும். இப்போ இவருக்கு தெரியுது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது வந்து நம்மளுடைய எமரால்டு பதிப்பகத்தை வச்சு இந்த நடக்கிறது சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு சின்ன குழந்தை உங்களுக்கு தான் தரேன். பேர் என்ன?
சோபிதா.
சோபிதா.
நிறைய பேர் என்னோட பேசுறது.
நல்லா பிரமாதமா செய்தா அப்படின்னு அவளையும் பாராட்ட வேண்டியது. சிறிய குழந்தைகளும் பெரிய கனவுகள் காண்கிறார்கள் அப்படின்றது ஒரு அவார் மொழியினுடைய பழமொழி.
சார் சார் பேனா பேனா.
Thank you.
வரேன் சார்.
பார்க்கலாம்.
பிக்சர் மட்டும் எடுத்துக்கோங்க.
வாழ்த்துக்கள்ங்க, வாழ்த்துக்கள். ஒரு நிமிஷம், இது என்ன பண்ணணும் இப்ப? இது என்ன செய்யணும் சார்? இது எப்படி கண்டினியூ பண்ணணும்? என்ன பண்ணணும்? தாத்தா கேட்டுக்கோ, கேட்டுக்கோ, ஸ்டாப் பண்ணணும், கேட்டுக்கோ. தாத்தா ஸ்டாப் ஸ்ட்ரீம் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேவா?